அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ragu கேது பயிற்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். கும்பராசிக்கு இந்த ragu கேது பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. இதுல 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இதை பத்தி நம்ம பிரீஃபா பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இப்போ கும்ப வீட்டுல ragu பகவான் வராரு. சிம்ம வீட்டுக்கு கேது பகவான் வராரு. அதாவது 7ஆம் இட கலத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு கேது பகவான் வராரு கோச்சாரப்படி. இப்ப கும்ப வீட்டுல இருந்து உங்களுக்கு 7.5 சனி இப்ப நடந்துட்டு இருக்கு. பாத சனிக்கு வந்துட்டாரு சனி பகவான். ஆனா கடந்த ஒரு 5 ஆண்டு காலமா நீங்க வந்து பிரச்சனைகள், சிக்கல்கள், மனக்குழப்பங்கள், உடல்நிலை பாதிப்புகள், கடன் பிரச்சனைகள், நிறைய விஷயத்த சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இப்ப வரைக்குமே சந்திச்சுட்டு தான் இருக்கீங்க. இப்ப இனி வரக்கூடிய காலகட்டம் அற்புதமா அமையும். ஏன்னா பாக்கியஸ்தானத்தை குருவும் பாக்குறாரு, கேதுவும் பாக்குறாரு. ஆனா அனைத்து விதமான பாக்கியங்களும் செல்வங்களும் லாபங்களும் கிடைக்கும் உங்க தொழில்ல. நல்ல ஒரு முன்னேற்றங்கள், வாழ்க்கையில வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்க போகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பா இருக்கு. வீடு கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல சின்ன தடைகள், தாமதங்கள் நிச்சயமா நடக்கும். அப்போ உங்க ஜனகால ஜாதகத்தை நிச்சயமா பார்க்க வேண்டும். நீங்க ஒரு தடவை வந்து கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. உங்க வீட்டு பக்கத்துல உள்ள ஜோதிடர் யாராவது கண்டிப்பா கன்சல்ட் பண்ணுங்க. வீடு வந்து பாதியிலே நிக்குது, அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் முழுமையா முடிக்க முடியல, பல தடைகளும் தாமதங்களும் நடக்குது அப்படின்னா நிச்சயமா அருகில், அதாவது உங்க வீட்டு பக்கத்துல உள்ள ஜோதிடரை பாருங்க. என்கிட்ட நீங்க பார்க்கணும், ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடு கட்டுறதுலதான் சில சிக்கல்களும் பிரச்சனைகளும் வரும், தாமதங்கள் நடக்கும். அடுத்து தன் வீட்டுக்கே ragu பகவான் வர்றதுனால நீங்க நினைக்கக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றிகரமா நடக்கும். ஆனா மனக்குழப்பத்தையும் தலை சார்ந்த பிரச்சனைகளும், கழுத்துக்கு மேல காது, மூக்கு, தொண்டை, கண், பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சந்திப்பீங்க. இதுல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. நீங்க அதை மட்டும் செக் பண்ணிக்கிறது நல்லது. ஆரம்பத்திலேயே உங்களுக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்க என்ன மெடிசன் எடுக்கணுமோ எடுத்துக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி டக்குன்னு நடக்கும். இப்ப இனிமேல் வரக்கூடிய விஷயங்கள்ல எல்லாம் பார்க்கும்போது நல்லபடியா நடக்கும். கடன் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும், சுபகாரியங்கள் நிச்சயமா நடக்கும். ஆனா குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் ஏற்படும், பிரச்சனைகள் உண்டு. பிளஸ் எந்த அளவுக்கு நான் சொல்றேனோ அதே மாதிரி மைனஸும் இருக்கு. நம்ம அதுவும் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கு உண்டான ரெமெடிஸும் உங்களுக்கு உண்டான சில விஷயங்களும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க.
இப்போ இந்த லக்னத்துல ragu இருக்கிறதுனால என்னங்க பாதிப்புன்னா, நான் சொன்ன மாதிரி கழுத்துக்கு மேல சில பிரச்சனைகள் வரும், அதை ஜாக்கிரதையா பாத்துக்கோங்கன்னு சொன்னேன். லாபங்கள் கிடைக்கும், தொழில லாபங்கள் கிடைக்கும், முன்னேற்றங்கள் கிடைக்கும், அடுத்த கட்டத்துக்கு நீங்க முன்னேறி போவீங்க. ஆனா கடன் பிரச்சனைகள், சிக்கல்கள், குழப்பங்கள், அவமானங்கள், பிரச்சனைகள், குடும்பத்துல சண்டை, இதெல்லாம் சந்திச்சுட்டு இருப்பீங்க. இதுல வந்து எல்லா விஷயமும் கிளியர் ஆகும். ஒன் பை ஒன்னா நீங்க ஒவ்வொரு விஷயத்துல இருந்து வெளியே வருவீங்க. பொதுவாகவே கும்பராசிக்காரங்க துணிச்சல் தைரியம் அதிகங்க. எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி பாத்துக்கலாம், பண்ணிக்கலாம். அது தர்ம சிந்தனை உடையவங்களா இருப்பீங்க. நீங்க நிறைய தான தர்மங்கள் நிறைய பண்ணுவீங்க. யாராவது உதவின்னு வந்து கேட்க வந்துட்டாங்க அப்படின்னா நீங்க யோசிக்க மாட்டீங்க, என்ன இருக்கோ அதை நீங்க செஞ்சு கொடுப்பீங்க மற்றவங்களுக்கு. அதனால அந்த உதவி வந்து இப்போ உங்களுக்கு அது கை கொடுக்கும். அதே மாதிரி ஏழாம் இடம்ன்றது கலத்திரஸ்தானம். அந்த இடத்துல வந்து கேது பகவான் வந்து அமர்றாரு. அதனால நிறைய வந்து ஸ்பிரிச்சுவல் டிராவல், அதாவது கோயில் குளங்களுக்கு நிறைய போயிட்டு வருவீங்க. சுற்றுலா வந்து கோயில் குளமா நீங்க நிறைய இடங்களுக்கு நீங்க வந்து ஸ்பிரிச்சுவல் டிராவல் நிறைய பண்ணுவீங்க குடும்பத்தோட. ஆனா உங்களுக்குள்ள சில குடும்பத்துல சில சண்டைகள், பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள், மனக்குழப்பங்கள் நிச்சயமா வரும். குடும்பத்துல உங்க ஃபேமிலியில மற்றவங்க தலையீடு இருக்கக்கூடாது. எல்லாரையுமே வந்து ஒதுக்கி வைங்க. ஏன்னா உங்களுக்குள்ள நீங்க பேசி முடிச்சிட்டீங்கன்னா அந்த ப்ராப்ளம் ஒண்ணுமே இருக்காது. மற்றவங்க தலையிடும் போது இந்த பிரச்சனை அதிகரிக்கும். ஆனா கும்பராசிக்காரங்க அந்த ஃபேமிலி இஷ்யூஸ் மட்டும்தான் பிரச்சனைகள் இருக்கு, அதை மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி தொழிலையும் சரி, வேலையில அடுத்து ப்ரமோஷன் கிடைச்சி போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இடம் விட்டு இடம் போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதாவது அதர் ஸ்டேட்டோ இல்ல அதர் கண்ட்ரிக்கோ நீங்க போயிட்டு வேலை செய்யக்கூடிய அமைப்பு வந்து இப்போ இருக்கு. வீடு கட்டக்கூடிய அமைப்புகளும் இருக்கு. ஆனா அந்த வீட்டு கட்டும் போதே உங்களுக்கு தடைகள், தாமதங்கள் நடக்கும்னு சொல்லிட்டா வீட்டுல குடும்பத்துல பிரச்சனைகள், இந்த ரெண்டு சிக்கலும் இருக்கு. பிள்ளைகளால பெருமைகள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சி. அவங்க நல்லா குழந்தைங்க வந்து ஸ்கூல்ல மார்க் எடுக்கிறாங்க அப்படின்னா பெற்றவங்களுக்கு தானே மகிழ்ச்சி. கும்பராசிக்காரங்களுடைய பிள்ளைகளை பார்த்து அவங்க சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி திருமணம் பண்ணக்கூடிய காலகட்டமா வந்துட்டாங்க, பசங்க இருக்காங்க அப்படின்னா நிச்சயமா வந்து வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும். உங்க பிள்ளைகளுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். அவங்களுடைய வாழ்க்கை வந்து வெற்றிகரமாகவும் சந்தோஷமாகவும் போகும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்றேன், அட்டகாசமா இருக்கு, உங்களுக்கும் நல்லா இருக்கு. இதுல நீங்க கவனமா இருக்கக்கூடிய விஷயங்கள் ரெண்டு விஷயம் நான் சொல்லியிருக்கேன். ஒண்ணு வீடு கட்டக்கூடிய விஷயங்கள், அடுத்து குடும்ப பிரச்சனைகள் நிச்சயமா வரும்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு உண்டான ரெமெடி வந்து இப்ப நான் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் வந்து உங்க குலதெய்வ வழிபாடு செய்யுங்க.
நிச்சயமா செய்யணும். அடுத்தது உங்க வீட்டு பக்கத்துல உள்ள சனி பகவான் கோயில். ஒரே நாள்ல சனி பகவான், விநாயகர், ஆஞ்சநேயர் இந்த 3 சுவாமியும் வழிபட வேண்டும். நீங்க என்ன இப்ப உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க தயவு செஞ்சு. அதனாலதான் ஜாதகம் எடுத்து பாருங்க பாருங்கன்னு சொல்றேன். ஒருவேளை உங்களுக்கு சனி தசை நடக்குது அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த 3 கோயிலும் ஒரே நாள்ல பாருங்க. இல்ல புதன்கிழமை புதன் திசை நடக்குது அப்படின்னா புதன்கிழமையில போயிட்டு வாங்க. இந்த 3 கோயில்களுக்கும் ஒரே நாள்ல போயிட்டு வரணும். போயிட்டு வந்தா அந்த பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லா விஷயத்துல இருந்து வெளியே வருவீங்க. உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குதுன்றத ஃபர்ஸ்ட் எடுத்து பாருங்க. அதுக்குண்டான விஷயங்கள் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால அதுக்குண்டான நாட்களை எடுத்து ஒரு சந்திர தசை நடக்குது அப்படின்னா திங்கக்கிழமை அன்னைக்கு போகணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க செய்யணும். இந்த 3 கோயில்களுக்கும் வீட்டு பக்கத்துல உள்ள கோயில்களுக்கே போகலாம். இந்த 3 கோயிலும் ஒரே நாள்ல பார்க்கணும். இதுதான் உங்களுக்கு பரிகாரம். அடுத்தது உணவு. நீங்க என்ன மாதிரி உணவு தானம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது தயிர் சாதம் தானம் கொடுங்க. அடுத்து வெஜிடபிள் ரைஸ், தயிர் சாதமும் வெஜிடபிள் ரைஸ் வந்து தானம் கொடுக்கலாம். மினிமம் வந்து ஒரு 10 பேருக்காவது தானம் கொடுங்க. நீங்க எந்த நாள்ல பிறந்தீங்களோ அந்த நாள் அன்னைக்கு தான் நீங்க தானம் கொடுக்க வேண்டும். இப்பதான் நட்சத்திர பலன்களை பத்தி பார்க்க போறோம். அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் துணிச்சல், தைரியம் அதிகங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி மோதி பார்த்தரலாம், ஜெயிச்சிடலாம். அந்த இலக்கை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நீங்க எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் சரி சக்சஸ் வரைக்கும் நீங்க விடாமுயற்சியோட வெற்றிகரமா நீங்க அந்த காரியத்தை முடிப்பீங்க. ஆனா சில தாமதங்களும் தடைகளும் வரும் அவிட்ட நட்சத்திரத்துக்கு. நிறைய பிரச்சனைகள், சிக்கல்கள், கடன் பிரச்சனைகள், உடல் உபாதைகள், நிறைய பிரச்சனைகள், சிக்கல்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க. இனி அந்த பிரச்சனைகள் இருக்காது. இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் நான் கொடுத்துட்டேன். அதனாலதான் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கன்னு சொன்னேன். அதனால அந்த விஷயத்தை கடைபிடிச்சு கரெக்டா வந்துட்டீங்கன்னா கரை சேர்ந்துருவீங்க. ஏன்னா இந்த 3 நட்சத்திரங்களுக்குமே ஒரே பரிகாரம் தான் சொல்லியிருக்கேன். இல்ல அவிட்ட நட்சத்திரக்காரங்க நிச்சயமா வந்து பெரிய அளவுக்கு வந்து சாதிக்கக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இருக்கு. அந்த வேகமும் இருக்கு, விவேகமும் இருக்கு. மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயங்களா அவங்க இலகன மனசா இருப்பாங்க அவிட்ட நட்சத்திரக்காரங்க. ஆனா தெளிவான ஒரு சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அந்த மைண்ட் வந்து ஒரு தெளிவான ஒரு விஷயங்கள் இருக்காது. ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதனாலதான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் கரெக்டா பண்ணிட்டு வாங்க, நிச்சயமா ஜெயிக்கலாம். அடுத்து சதயம். சதய நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்க்கும்போதுங்க தன் வீட்டிலேயே வந்து ragu பகவான் அமர்றாரு. நீங்க என்னெல்லாம் பண்ணணும்னு நினைச்சிருக்கீங்களோ, அதாவது பிசினஸ்ல, வேலையில, அடுத்து படிப்பு விஷயத்துல நீங்க என்னெல்லாம் கால்குலேட் பண்ணி வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டமா அமையும். ஏன்னா சதய நட்சத்திரன்றது ragu பகவானுடைய நட்சத்திரம் இல்லைங்களா? இப்ப அதுக்கே ragu பகவான் அங்கேயே அமர்றாரு. உங்களுக்கு ஒரு விஷயத்த, ஒரு பொக்கிஷத்தை கொடுத்துட்டு தான் போவாரு. சில ரகசியங்களும் சில தெளிவு முறைகளும் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயங்கள் யார் மூலியமாவது உங்களுக்கு ஒரு விஷயங்கள் கிடைக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஜெயிக்கக்கூடிய ஆட்கள். நீங்க வந்து ஒரு விதமான, அதாவது ஒரு விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணி போக மாட்டீங்க. பலதரப்பட்ட விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணுவீங்க, ஆராய்ச்சி பண்ணுவீங்க. அதுல என்ன நடக்குது அப்படின்றத போய் நீங்க பார்த்துட்டு வருவீங்க. அதை செய்யறதுக்கு உண்டான விஷயங்கள் அதுக்கு முன்னாடி 1000 தடவை யோசிப்பீங்க. யோசிச்சுட்டு அந்த விஷயத்த செய்யும் போது சக்சஸ் ஆவீங்க. எல்லாருமே ஒரு விஷயங்கள், அதாவது ஒரு கம்பெனினே எடுத்துக்கலாம். ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு அதை ரன் பண்ணிட்டு கொண்டு போவாங்க. அது எப்படி கொண்டு போகணுன்ற விஷயத்த யோசிப்பாங்க. ஆனா சதயம் அப்படி இருக்காது. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் நம்மளோட கம்பெனி ஓபன் பண்ணுன்ற மாதிரி பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. நீங்க யோசனையே வந்து ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். மற்றவங்க யோசிக்கிறதுக்கும் நீங்க யோசனை பண்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. மற்றவங்க லட்சத்துலனா நீங்க கோடியில தான் யோசிப்பீங்க. அதை எப்படி சம்பாதிக்கணும், அதுக்குண்டான எஃபர்ட் எப்படி போடணும், அதுக்குண்டான விஷயத்த நம்ம என்ன மாதிரி நம்ம பண்ணும்போது நம்ம அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்ந்து போவோம் அப்படின்ற சில டெக்னிக்லாம் நீங்க தெரிஞ்சுப்பீங்க. அந்த விஷயத்த நீங்க ஃபோக்கஸ் பண்ணி உள்ள செலுத்துவீங்க. இந்த ragu பகவான் உங்க வீட்டுக்கு அமர்றதுனால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிளஸ் காத்துட்டு இருக்குங்க. எல்லாம் குரு பகவானும் பாக்குறாரு. அதனால மிகப்பெரிய ஒரு யோகம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. அதனால உங்களுக்கு சிக்கல்கள், பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தியாய் வெளி வருவீங்க. வீடு பிரச்சனை மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு. அதாவது இடம் வாங்குறது, வீடு கட்டுறதுல மட்டும்தான் சட்ட சிக்கல்களோ இல்ல லீகல் ஒப்பீனியன் வாங்கிட்டு பண்றது நல்லது. அதே மாதிரி குடும்பத்துல சிக்கல்கள், சலசலப்புகள் கண்டிப்பா வரும். இந்த ரெண்டு விஷயம் கண்டிப்பா இருக்கு. மற்றபடி எல்லா விஷயத்திலும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருப்பீங்க. சதய நட்சத்திரக்காரங்க உங்களை ஜெயிக்க யாரும் இல்லைங்க. ஏன்னா உங்களுடைய வீடே சனி பகவானுடைய வீடு. எல்லா கஷ்டத்தையும் எல்லா பிரச்சனைகளும் சந்திச்சு வரக்கூடிய ஆட்கள் தான் சதயம். இல்ல நிறைய விஷயத்த வந்து சந்திச்சிருப்பீங்க, எவ்வளவு விஷயத்த போராடி ஜெயிச்சிருப்பீங்க. இப்ப இந்த போராட்டம் முடிஞ்சு ஜெயிக்கக்கூடிய காலகட்டமா அமைதி இந்த காலகட்டம். நிச்சயமா பெரிய அளவுக்கு ஜெயிப்பீங்க. ஆனா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சில டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். அதனாலதான் இந்த வீடியோ பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு உண்டான சில பரிகாரம்லாம் சொல்லியிருக்கேன். அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி செய்யுங்க. நிச்சயமா வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. அடுத்து பூரட்டாதி. பூரட்டாதி வந்து உங்களுக்கு பார்க்கும்போது குரு பகவானுடைய நட்சத்திரம். நிறைய விஷயங்கள் வந்து விட்டு கொடுத்து போவீங்க. ஆன்மீகத்துல நிறைய ஈடுபாடுகள் இருக்கும். அடுத்து நம்ம என்ன செய்யலாம், எப்படி நகரணும் அப்படின்றது சில விஷயங்களை திட்டம் போட்டு செஞ்சு அதுல ஜெயிப்பீங்க. இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க இப்ப கடந்த ஒரு 5 வருடமா வந்து படாத பாடுன்னு சொல்லலாம். பிரச்சனைகள், சிக்கல்கள், குடும்பத்துல சண்டை சச்சரவுகள், குடும்ப சொந்த உறுப்பினர்கள், அதாவது நெருங்கிய சொந்தங்கள் பகைமை ஆகிறது, யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கிறது, இந்த காலகட்டத்துல வந்து யார் உதவி செய்யறாங்க, யார் வந்து பிரச்சனையை கொண்டு வராங்க, உங்களுக்கு உண்டான ரெமெடி எங்க கிடைக்குது அப்படின்றது உங்களுக்கு அப்பட்டமா தெரிஞ்சிரும். உங்களுக்கு யார் உதவி செய்யறாங்க, அந்த உதவி செய்யக்கூடிய நபர்களை கடைசி வரைக்கும் நீங்க மறக்க மாட்டீங்க, அது தெரியும். இருந்தாலும் அவங்கள நிச்சயமா வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க. யார் யார் இப்ப பிரச்சனைகளை கொடுக்குறாங்க, குடைச்சல்கள் கொடுக்குறாங்க, யாரும் உதவி செய்யல அப்படின்றத நீங்க இது ஒரு பாடமா எடுத்துக்கோங்க. நம்மளே அதை மத்தவங்களுக்கு செய்யணும் அப்படின்றது அவசியம் இல்லை. இது ஒரு பாடமா நம்ம எடுத்துக்கக்கூடிய காலகட்டமா அமையுது. அதனால வெளியே பேசும்போது பார்த்து நிதானமா யோசிச்சுதான் பேசணும். பேசுற விஷயத்துல கவனம் தேவை பூரட்டாதிக்கு. மற்றபடி நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்க வந்து கரெக்டா பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா சக்சஸ் பண்ணுவீங்க. உங்களோட லைஃப்ல வந்து மிகப்பெரிய ஒரு சக்சஸ் நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ. ஏன்னா குருவோடைய நட்சத்திரம், அந்த வீட்டை குரு பகவான் வேற பாக்குறாரு. அதனால எல்லா விதமான பாக்கியங்களும் யோகங்களும் லாபங்களும் கிடைக்கும். தனம் வந்து வந்துகிட்டே இருக்கும். இனி வந்து உங்களுக்கு யோகமான காலகட்டம் நினைச்சுக்கோங்க. ஆனா நான் சொல்ற விஷயத்த பண்ணிடுங்க. உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். அதனால அதை மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. அதை நிச்சயமா பண்ணிட்டு வாங்க, பெரிய அளவுக்கு மாற்றங்கள் தெரியும். இது நீங்க பண்ணிட்டே இருங்க. இன்னும் ஒரு 2.5 வருஷத்துக்கு இப்ப நான் சொன்ன விஷயத்த 2.5 வருஷம் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்க, நிச்சயமா ஜெயிப்பீங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள Divine Energy Healing Therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.